Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசிக்கு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ எடிட் பண்ண டைம் இல்லாததுனால கொஞ்சம் லேட்டாக தாங்க போஸ்ட் பண்ணுறோம். எங்கள் வீட்டு முன்னாடியே ஒரு ஆட்டோ வந்துச்சுங்க. அந்த ஆட்டோவில் ஏறி கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. நாங்கள் ஆக்சுவலாக 12 மணிக்கு தாங்க கோவிலுக்கு கிளம்புனோம். போய் பார்த்தா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஐயோ, ராங் டைமுக்கு வந்துட்டோம் போலேயே, ஈவினிங் டைமில் வந்திருந்தால் கூட்டம் இல்லாமல் இருந்திருக்குமோன்னு நினச்சோங்க. பார்த்தா கூட்டம் அவ்வளோ இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, இருந்தாலும் லைனில் நின்று சாமியை தரிசிச்சு தானே ஆகணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்ததுனால ரொம்ப தண்ணி தாகம் எடுத்துருச்சு. விரதம் இருந்தோம், பட் இருந்தாலும் தண்ணி தாகம் எடுத்ததுனால தண்ணி கொண்டு வரவே இல்லை. சரின்ட்டு அங்கே தர்பூசணி பழம் இருந்துச்சு, அதை வாங்கி நானும் என் பசங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. அப்புறம் லைன் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆச்சுங்க. மூவ் ஆகிட்டு கோவில் கிட்ட வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட நகரவே இல்லை. நாங்களும் நகரும் நகரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் நகரவே இல்லை. சரி சாமிக்கு தேவையான பூவு, கற்பூரம், எலுமிச்சை பழம் அதெல்லாம் வாங்கணுமே, வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு போனாங்க. பார்த்தா ரெண்டு கடை இருந்துச்சு. சரி ஏதோ ஒரு கடையில் வாங்கலான்ட்டு சாமிக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வச்சுட்டோங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா லைன் மூவ் ஆகவே இல்லை. சரின்னு கொஞ்சம் இடம் இருந்துச்சு, நான் அங்கே போய் உக்காந்துட்டோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் பார்த்தா வளைஞ்சி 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 இருக்குங்க லைனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு ஒன்று, 50 ரூபாது ஒன்று, 100 ரூபாது ஒன்று, அப்புறம் ஃப்ரீ அப்படின்ட்டு இருந்துச்சுங்க. சாமியை தரிசிக்கணுன்னா கூட காசு இருந்துச்சுன்னா சீக்கிரம் பார்த்துடலாம் போல். காசு இல்லைன்னா நாமளும் வெயிட் பண்ணி கஷ்டப்பட்டு தான் பார்த்தாகணும் போலங்க. அதுக்கப்புறமா லைன் வேகமாக மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. கோவிலோட என்ட்ரன்ஸு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சரி பக்கம்தான் இருக்குது அப்படின்ட்டு அங்கே போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் பக்தர்களுக்கு படாத மாதிரி நல்லா ஷீட் மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால வெயில் இல்லாததுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக ரொம்ப நேரம் நிற்க முடிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு உள்ளே போயிட்டோங்க. இந்த vaikunda egathasi பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் வந்திருக்கு. அது இல்லாமல் இது ரெட்டிப்பு பலனை கொடுக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசிங்க. அது என்ன ரெட்டிப்பு பலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த நாளான சனிக்கிழமை வந்திருக்குங்க. நம்ம வருஷம் முழுக்க கோவிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிட்டு கிடைக்கக்கூடிய பலன் வந்து இந்த ஒரு நாள் நீங்கள் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டிங்கன்னா அந்த பலன் முழுக்க இந்த ஒரு நாள்லேயே உங்களுக்கு கிடைச்சிருங்க. நிறைய பேர் வருஷம் முழுக்க கோவிலுக்கு போகாமல் இருப்பாங்க. இந்த ஒரு நாள் அவங்க கோவிலுக்கு வந்தால் கூட ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த vaikunda egathasi அன்னைக்கு விரதம் இருக்க முடிஞ்சவங்க இருங்க. சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசினா வெள்ளிக்கிழமையும் விரதம் இருக்கணும், சனிக்கிழமையும் இருக்கணுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் நம்ம சாப்பிட்டாகணும். அப்படி இருக்க முடியாதவங்க வெள்ளிக்கிழமை இருக்காமல் சனிக்கிழமை மட்டும் இருக்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் சாதம் எடுத்துக்கிறத வந்து சனிக்கிழமை தவிர்த்துடுங்க. பழங்கள் இல்லைன்னா உப்புமா, கிச்சடி அந்த மாதிரி ஐட்டம் மட்டும் லைட்டாக சாப்பிட்டுக்கோங்க. இந்த ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டிங்கன்னா மற்ற நாட்களில் நீங்கள் வேண்டிக்கிறத விட இந்த டைம் வேண்டிக்கிட்டிங்கன்னா அது நிச்சயமாக நடக்குங்க.
இறைவன் உங்களோட வேண்டுதலுக்கு கண்டிப்பாக செவி சாய்ப்பாருங்க. சாமியோட கருவறைக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. உள்ளே வந்து பார்த்தா அந்த சாமியோட கோபுரம் கலசம் எல்லாம் இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் கூட்டம் குறைவே இல்லை, ஃபுல் கூட்டமாக அப்படியே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோங்க. உள்ளே வந்து கேமரா கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வீடியோ எடுக்கவே இல்லைங்க. நெக்ஸ்ட்டு சொர்க்கவாசல் வழியாக நாங்கள் வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா மைண்டில் ஏதோ புதுசாக புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. மைண்ட் ஃபுல்லாக ரொம்ப ரிஃப்ரெஷிங்காகவும் இருந்துச்சுங்க. அந்த சொர்க்கவாசல் வழியாக வெளியே வந்துட்டோங்க. வந்ததுக்கப்புறம் நிறைய சின்ன சின்ன சாமிங்கள்லாம் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பெருமாள் சாமியை ரொம்ப அலங்காரம் பண்ணி தனியாக ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. அங்கே போய் கும்பிட்டுட்டு வரலான்ட்டு அந்த பக்கம் போயிருந்தோங்க. அங்கேயும் ரொம்ப லைன் இருந்துச்சு. அந்த இடத்துலையும் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அங்கே போய் தேங்காய், ஊதுபத்தி, பழம் எல்லாமே கொடுத்துட்டோங்க. அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் தூரம் போனோடனே பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலையெல்லாம் வச்சுருந்தாங்க. ஒரு 5 விநாயகர் சிலை வச்சு அந்த 5 விநாயகர் சிலையும் ஒன்று மோளம் அடிக்கிற மாதிரி, ஒன்று பிபி ஊதுற மாதிரி, ஒன்று புல்லாங்குழல் ஊதுற மாதிரி, ஒன்று வயலின் வாசிக்கிற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அது இதுன்ட்டு வச்சுருந்தாங்க. ஒன்று சின்சங் அடிக்கிற மாதிரி எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. ரியலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஐயப்பன் சாமியும் வச்சுருந்தாங்க, ஏழுமலையான் சாமியும் வச்சுருந்தாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா உள்ள பெருமாள் சாமி, மகாலட்சுமி, லக்ஷ்மி எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அலங்காரம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவ்வளோ அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த சாமியை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு பிரசாதம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு லைனில் நிற்கும் போது பார்த்திங்கன்னா பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்த லைனுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போன அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே தீந்து போச்சு. கேசரியும் லட்டும் மட்டும் தாங்க கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே போகிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம் ஆகிடுச்சு. வெளியே போகவே முடியல. சரி இன்னொரு பக்கம் கேட் இருக்குது, அந்த வழியாக விட்டுடலாம் எல்லாரையும்ன்ட்டு போலீஸ்காரங்க எல்லாம் போயிட்டு இந்த கேட்டையும் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க. சாவி இல்லாததுனால நெக்ஸ்ட்டு சாவியை வாங்கிட்டு வந்து வெளியே அனுப்பிவிட்டாங்க. ரொம்ப கூட்டமாகவும் இருந்துச்சு இந்த பக்கம். நாங்கள் போன கோவில் பார்த்திங்கன்னா பெரிய பெருமாள் சாமியும் இருக்குங்க, மாரியம்மன் சாமியும் இருக்குங்க. அதாவது கோட்டை கோவிலுங்க. ஏகாதசி அன்னைக்கு பெருமாளுக்கு சூப்பராக சாமி கும்பிட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கோவிலுக்கும் போயிட்டு வந்துடலான்ட்டு அந்த கோவிலுக்குள்ளே போயிட்டோங்க. பார்த்தீங்கன்னா இங்கேயும் கூட்டமாக இருந்துச்சு. பட் யாரும் லைனில் நிற்கல, எல்லாம் உக்காந்துட்டு தாங்க இருந்தாங்க. கோவிலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா நெய் deepam, கற்பூரம், ஊதுபத்தி எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் 2 நெய் deepam வாங்கி விநாயகருக்கு மட்டும் நெய் deepam போட்டுட்டோங்க. ஆக்சுவலாக இந்த கோவிலில் பக்தர்களுக்கெல்லாம் சாப்பாடே போட்டுட்டு இருந்தாங்க. அதாவது சாதம், சாம்பார், ரசம் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. பட் அந்த இடத்துல கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் இலை போட்டு சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. அதனால நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சைடு நடந்துட்டு இருந்துச்சு இந்த சாப்பாடெல்லாம். நெக்ஸ்ட்டு இங்கே சின்ன சின்ன சாமி நிறைய இருந்துச்சு. சரி அதெல்லாம் கும்பிட்டுட்டு வரலான்ட்டு உள்ளே போனாங்க. நிறைய இடத்துல சிலையெல்லாம் இல்லாமலும் இருந்துச்சு. கோவிலில் பாதி இடிச்சும் இடிக்காமலும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு இடத்துல எழுதி போட்டுட்டு இருந்தாங்க, இங்கே கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அதனால் கோவில் எல்லாம் இடிச்சிட்டு புதுசாக கட்ட போகிறோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி இருக்கிற சாமிக்கு மட்டும் தீபமும் கற்பூரமும் போட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோங்க. நாங்கள் இப்போ இந்த கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு இருக்க டைம் பார்த்திங்கன்னா 4 o'clock மேலே ஆயிடுச்சு. நாங்கள் பெருமாள் கோவில் விட்டு வெளியே வரத்துக்கு சாமியை பார்க்கறதுக்கே 2 to 3 hours பக்கம் ஆயிடுச்சுங்க.
நெக்ஸ்ட்டு பாம்பு சாமியெல்லாம் இருந்துச்சு, நவகிரகங்கள், வேப்ப மரம், அது இதுன்ட்டு எல்லாமே இருந்துச்சு. எல்லா சாமிக்கும் ஒரு சின்ன சின்ன கற்பூரம் கொளுத்தி நாங்கள் சாமி கும்பிட்டோங்க. அதுக்கப்புறம் எல்லா சாமியும் ஒரு தடவை சுற்றிட்டு வந்தோம். நம்ம கோவிலுக்கு வந்துட்டு சாமியை சுற்றாமல் போனால் அந்தளவுக்கு நல்லா இருக்காதுங்க. நம்ம நின்று சாமியை கும்பிட்டுட்டு ஒரு தடவை நம்ம சாமியை சுற்றிட்டு போகணுங்க. அப்போ தாங்க ரொம்ப நல்லது. நவகிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 தடவை சுற்றலாம், அப்படி இல்லைன்னா 9 தடவை சுற்றி வரணுங்க. ஜாதகத்தில் அது எதற்காச்சும் தோஷம் இருந்துச்சுன்னா அவங்க நவகிரகங்களை சுற்றி வரும்போது விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு மாரியம்மன் சாமிக்கு ஃபுல் கூட்டமாக இருந்துச்சு. வெளியிலேருந்து உள்ளே வரைக்கும் ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சு. சரின்னு அங்கேயும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி சாமியை கும்பிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பக்கம் சிவன் சாமி இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி நாங்கள் வெயிட் பண்ணி அங்கே உள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோங்க. வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா கடைகள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. பொம்மை கடை, அப்புறம் சாப்பிட்றதுக்கான ஐட்டம், தோடுங்க, பொம்மை, அப்புறம் சோன் பப்படி எல்லா ஐட்டமும் இருந்துச்சுங்க. நாங்கள் என்ன வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா பொரி மட்டும்தான் வாங்கினோம். அப்பளம் இருந்துச்சு, நிறைய ஐட்டங்கள்லாம் குழந்தைங்களுக்கு பிடிச்சது, பெரியவங்களுக்கு பிடிச்சது எல்லா ஐட்டமும் தான் இருந்துச்சு. அவ்வளோதாங்க. சிறப்பாக சாமியை கும்பிட்டுட்டு வர வழியில் ஆட்டோ வந்துச்சுங்க. ஆட்டோவில் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் vlogs பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.